வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம், அதாவது அக்டோபர் நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷமானது வருது. புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் பிரதோஷமும் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் நம்ம பஞ்சமகா பாவங்களை, அதாவது நம்ம நம்மளுடைய சக்தியை மீறி செஞ்சக்கூடிய கொடூரமான பாவங்களாக சொல்கிறது தான் ஒரு ஐந்து பாவங்கள். அந்த பாவங்கள் பார்த்திங்கன்னா மன்னிப்பே இல்லாத பாவங்களாக சொல்லப்படுது. அது மாதிரி இருக்கக்கூடிய பாவங்களுக்கும் விமோசனம் கிடைக்கணும் அப்படின்னா நாளைய தினம் வரக்கூடிய இந்த புரட்டாசி சனி பிரதோஷ வழிபாடை நம்ம செய்கிறது மூலியமா கண்டிப்பாக அந்த பாவங்களுக்குமே நமக்கு விமோசனமானது கிடைக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைய தினம். அதனால் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பிரதோஷத்தில் நம்ம செய்ய வேண்டிய அந்த வழிபாடு பற்றியும், அடுத்தது இந்த பஞ்ச மகா பாவங்கள் எது எது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொன் பொருள் செய்கிறதுக்கு இந்த சனி பிரதோஷத்தில் நம்ம ஒரு தானம் பண்ணணும். அந்த தானம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த சனி பிரதோஷத்தில் நம்ம சொல்லி வழிபாடு செய்ய வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறதுனால பொறுமையாக அந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். முதல்ல நம்ம இந்த பஞ்சமகா பாவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா பிரம்மஹத்தி, ரெண்டாவதா சொல்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணஸ்தேயம், மூணாவதா சொல்றது பார்த்தீங்கன்னா சுராபானம், நாலாவதா சொல்றது பார்த்தீங்கன்னா குரு துரோகம் இல்லை குரு நித்யை, ஐந்தாவதா சொல்றது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நாலு பார்த்தோம் இல்லையா, இது எல்லாத்துக்கும் துணை போகிறது தான் ஐந்தாவது பாவம். இப்போ அடுத்தது ஒன்று ஒன்றையும் நம்ம விரிவாக பார்ப்போம். முதலாவதாக சொன்ன இந்த பிரம்மஹத்தி பாவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணரை கொலை செய்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் தவறு செஞ்ச ஒருத்தவங்களை கொலை செய்கிறது, இல்லை அறியாமையாலோ ஆணவத்தாலோ ஒருத்தவங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை நம்ம அழிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோடையே சேரும். ரெண்டாவதாக நம்ம என்ன பார்த்தோம், ஸ்வர்ணஸ்தேயம் பார்த்தோம் இல்லையா. ஸ்வர்ணம் அப்படின்னா என்ன பொருள்? தங்கம். இந்த தங்கத்தை திருடுறது. தங்கத்தை திருடுறது அப்படின்னதும் வெறும் தங்கத்தை மட்டும் திருடுறது கிடையவே கிடையாது. கோவில்ல இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை திருடுறது, தர்ம காரியங்களுக்கான பொருட்களை நம்ம திருடுறது, தர்ம காரியங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கான பணத்தை வாங்கி அதை நம்ம பயன்படுத்திக்கிறது, ஒருத்தவங்க ரொம்ப விலை மதிப்பான பொருளா பொக்கிஷமான பொருளா ஒரு சிலதை வச்சிருப்பாங்க, அதை நம்ம திருடுறது, இதெல்லாம் நம்ம செய்யறதும் இதோடையே சேரும். மூணாவதா நம்ம என்ன பார்த்தோம், சுராபானம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம் இல்லையா. சுராபானம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, மது அருந்துறது. மது அருந்துறது அப்படிங்கிறத இன்னைக்கு நிறைய பேர் செஞ்சுட்டு வராங்க. இதை ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் சோசியல் ட்ரிங்கர் அப்படின்னு ரொம்ப பெருமையாக கூட சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த மது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளையே மறக்க செய்யக்கூடிய ஒரு பொருள். இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அறிவை அது மழுங்கடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் பலவிதமான பாவங்களை இது நம்மளை செய்ய வைக்கும், செய்யவும் தூண்டும். அதனால இது ஒரு கொடிய பழக்கமாக தான் கருதப்படுது.
அதுதான் மூணாவது பாவமாகவுமே சொல்லப்பட்டிருக்கு. நாலாவதாக நம்ம என்ன பார்த்தோம்னா குரு துரோகம் இல்லை குரு நித்தியை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவை நம்ம அவமதிக்கிறது, அவங்களுக்கு துரோகம் செய்யறது, அவங்கள நம்ம இழிவாக பேசுறது. இன்னும் ஒரு சில பேர் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுவாங்கன்னா குருவையே கொலை செய்யக்கூடிய நிலைக்கு கூட போயிடுறாங்க. குரு அப்படிங்கிறவங்க யாரு? நமக்கு கல்வி, ஆன்மீகம், வாழ்க்கை நெறி, நல்ல அறிவுரைகள், நம்மளை நல்வழிப்படுத்துறது, இது எல்லாமே நமக்கு யார் சொல்லி தருவாங்க அப்படின்னு பார்த்தா குரு தான் நமக்கு சொல்லி தரவங்க. அவங்களுக்கு நம்ம துரோகம் செய்யறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பாவம் பார்த்தீங்களா? அவங்களுக்கு நம்ம பாவம் செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு நம்ம ஒரு தீங்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய பாவமாக தான் கருதப்படுது. ஐந்தாவதாக சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாலு பாவங்கள் பார்த்தோம் இல்லையா, இது எல்லாத்தையும் செய்கிறவங்களுக்கு துணை போகிறது, அவங்க செய்கிறத நம்ம ஆதரிக்கிறது, அதுக்கான வழிமுறைகளை நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த நாலு பாவங்கள் செஞ்சதும் சேர்ந்து நமக்கு வந்துடும். ஐந்தாவதா அதெல்லாம் செய்யாமையே இந்த பாவங்களுக்கான தண்டனைகளையும் நம்ம அனுபவிக்கணும். இதுதான் அந்த அஞ்சு பாவங்களும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மன்னிப்பே இல்லாத பாவங்களா சொல்லப்படுதா? இது மாதிரி இருக்கக்கூடிய பாவங்களுக்கும் விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனி பிரதோஷத்துல நம்ம சிவபெருமானையும் சனி பகவானையும் பெருமாளையும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பாவ விமோச்சனமானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால நம்ம நாளைய தினம் அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு சிவன் கோவிலுக்கு போய் சோம சுக்த பிரதட்சணம் செஞ்சு சிவபெருமானை நம்ம தரிசனம் பண்ணணும். நந்தியையும் இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்யறதை தவறவே விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் சனி பகவான் சன்னதிக்கு போய் எல் தீபம் ஏத்தி வச்சுட்டு சிவபெருமானுடைய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்னொரு மந்திரமும் நான் சொல்றேன், அது அடுத்தது வரும், பொறுமையா பதிவை பாருங்க. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபாடு செய்யறப்ப நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கும். நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நல்வழியில போக ஆரம்பிக்கும். சனி பிரதோஷத்துல ஈசனையும் சனீஸ்வரனையும் வழிபாடு செய்யறவங்களுக்கு சகலவிதமான சௌபாகியங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம செல்வம், புகழ், ஆரோக்கியம் இது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி நாளைய தினம் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால பெருமாளையும் நம்ம வழிபாடு செய்யணும். இந்த நாள்ல நம்ம இந்த மூன்று பேரையும் வழிபாடு செய்ய கண்டிப்பா மறக்கவே கூடாது. இப்ப அடுத்தது இந்த சனி பிரதோஷத்துல நம்ம செய்ய வேண்டிய ஒரு தானம் சொன்னோம் இல்லையா, அந்த தானம் என்னங்கிறதையும் அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இந்த தானம் நம்ம எதுக்கு செய்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் செய்யறதுக்காக செய்றோம். எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி அது தீரணும் அப்படின்னா அதுக்காகவும் இந்த தானம் தாராளமா செய்யலாம். இதை நம்ம செய்யறப்ப நம்ம வீட்டுல தனதானியத்திற்கு எப்போதுமே பஞ்சம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளைய தினம் உங்க கையால நெல்லிக்காய் சாதம் செஞ்சு அதை நீங்க தானம் பண்ணணும். இல்ல உங்களால அது பண்ண முடியல அப்படின்னா முழு நெல்லிக்காயோ இல்ல பெரிய நெல்லிக்காயோ வாங்கி நீங்க அதை தானம் கொடுத்தீங்க அப்படின்னாலே போதுமானது. நீங்க நெல்லிக்காய் சாதமா செய்றீங்க அப்படின்னா நெல்லிக்காயை துருவி அந்த சாதம் செஞ்சு அதை நீங்க நாளைய தினம் ஏழை மக்களுக்கு உங்க கையால தானமா தாங்க.
இதை நீங்கள் பண்ணுறப்ப உங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப விரைவிலேயே குறைய ஆரம்பிக்கும். கடன் சுமை அப்படிங்கிறது குறையும், வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், பொன் பொருள் சேர்க்கையும் இருக்கும். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே அவர்கிட்ட என்ன கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாரு. அவ்வளோ ஒரு வல்லமை பெற்றவர் தான் சிவபெருமான். அவருக்கு பிடிச்ச மந்திரங்களை நம்ம பாடி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கேட்டதெல்லாம் அவர் நமக்கு எப்படி கொடுப்பாரு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்க. இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான மந்திரம் தான். எல்லாருமே இதையுமே படிக்கலாம். நாளைய தினம் இந்த மந்திரத்தையும் எல்லாருமே சொல்லி வழிபாடு செய்யுங்க. இதை நீங்கள் சொல்கிறப்ப உங்கள் வாயால் சத்தமாக சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நாளைக்கு சாயங்காலம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரதோஷ நேரமானது இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அங்கே அமர்ந்தும் இந்த பாடலை படிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அங்கேயும் இந்த பாடலை தாராளமாக படிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாளை தினம் இந்த தானத்தையும் செஞ்சுருங்க. நாளைய தினம் எல்லாருமே இந்த பிரதோஷ வழிபாடை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. நாளை தினம் வேற ஒரு பதிவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த பதிவையும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் அந்த பதிவை லைக் பண்ணுறது மூலிமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.